பெரிய கோயில், கமலாலய குளம், தேரோட்டம், இப்படி நம்ம திருவாரூருக்கு நிறைய பெருமைகள் உண்டு. அதில் திருவாரூரில் ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அப்படின்னா இந்த ரயில்வே ஜங்ஷன். அப்படி என்ன இருக்குது ரயில்வே ஜங்ஷன்? என்ன பெரிய இது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனா அல்லது வந்து மும்பையில் இருக்கிற மாதிரி சத்ரபதி சிவாஜி டெர்மினஸா அப்படின்லாம் கேட்கலாம். நம்ம ஊருக்கான ஒரு அற்புதமான அழகான ஒரு ஸ்டேஷன் அப்படின்னா அந்த நம்ம ரயில்வே ஜங்ஷன் சொல்லலாம். இது ஒரு நேரத்தில் வந்து மீட்டர் கேஜாக இருந்துச்சு. அப்போ வந்து அந்த இரண்டு தண்டவாளத்துக்கும் உள்ள இடைவெளிங்கிறது 1 மீட்டர் இருக்கும். அதுக்கு பேர் மீட்டர் கேஜ். அதை விட அகலமாக இருக்கிறது தான் பிராட் கேஜ் இன்றைக்கி இருக்கிறது. அந்த மீட்டர் கேஜ் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்தியாவில் 7வது பெரிய பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது திருவாரூருக்கு இருந்த பெருமை. இந்தியாவில் எத்தனையோ ஸ்டேஷன்கள் இருந்துச்சு, ஆனால் இது வந்து ரொம்ப பெருமை. திருவாரூரில் வந்து ஒரே நேரத்தில் 4 ரயில்கள் நிற்க முடியும். இந்த பக்கம் நாகப்பட்டினத்துக்கு ஒரு ரயில் நிற்கும், அந்த பக்கம் தஞ்சாவூருக்கு ஒரு ரயில் நிற்கும், இன்னொரு பக்கம் திருத்துறைப்பூண்டிக்கு ஒரு ரயில் நிற்கும், இன்னொரு பக்கம் மயிலாடுதுறை பக்கம் போகிற மாதிரி ஒரு ட்ரெயின் நிற்கும். இதை வந்து பல தலைவர்கள், அரசியல் தலைவர்கள்லாம் வந்து இறங்கும் பொழுது விடிய காலையில் வந்து இறங்குவாங்க. கம்பன் எக்ஸ்பிரஸில் வந்து இறங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு வேறு ட்ரெயினில் வருவாங்க. அப்போல்லாம் பார்க்கும்பொழுது இந்த ஊரில் என்ன இவ்வளோ இதாக இருக்குது அப்படிம்பாங்க. அப்படி இந்த ஸ்டேஷன் வந்து உண்மையாக அரசியல் முக்கியத்துவமும் வாய்ந்தது. கலைஞர் வந்து 13 ஆண்டுகள் கழித்து 1989 முதலமைச்சரானப்ப அவர் சொந்த ஊருக்கு அவர் மட்டும் இல்லை, எல்லா அமைச்சர்களையும் அழைச்சிட்டு வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா விடிய காலையில் 4 மணிக்கு எல்லோரும் வராங்க. அப்படி என்ன திருவாரூர் பார்த்துருவோமே அப்படின்னு எல்லா அமைச்சர்களும் வராங்க. ஊர் என்னமோ ரொம்ப பெருசு அப்படின்லாம் நம்ம சொல்லிக்க வேணாம், அதெல்லாம் நம்ம ஊரை விட பெரிய ஊர்லாம் இருக்குது. ஆனால் இதோட சிறப்பு என்னன்னா 4 மணிக்கு ட்ரெயின் வந்து இறங்குது. வெளியில் வந்தால் கிட்டத்தட்ட 40,000 பேர் குவிஞ்சு கிடக்குறாங்க கலைஞரை வரவேற்கிறதுக்கு, அமைச்சர்களை வரவேற்கிறது. அதில் வந்து கட்சி வேறுபாடெலாம் கிடையாது. எங்கள் ஊருக்காரர் முதலமைச்சராக இருக்கிற இத்தனை வருஷம் கழிச்சு அப்படின்ட்டு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து நிறையா இப்போ மயிலாடுதுறை வழியாக போகிறது, கும்பகோணம் வழியாக போகிற ட்ரெயின்லாம் நிறையா இருக்குது. மன்னார்குடி திரும்பவும் அந்த மார்க்கத்தில் ட்ரெயின் போக ஆரம்பித்த பிறகு அங்கேருந்து போகக்கூடிய ட்ரெயின்கள் நிறையா இருக்குது. ஆனால் இந்த திருவாரூருடைய அந்த ஜங்ஷன் அப்படிங்கிறதுக்கு இன்னும் நிறைய வசதிகள் வேணும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. அதை விட முக்கியமாக இந்த ஸ்டேஷன் வந்து தூய்மை பராமரிப்பதில், அப்படி சுத்தமாக பராமரிக்கிறதுல பல முறை விருது வாங்கின ஸ்டேஷன். அது மட்டும் இல்லை, சில ஸ்டேஷன்லாம் பார்த்திங்கன்னா வட மாநிலங்களில் வந்து கார்டன் ஸ்டேஷன் அப்படிம்பாங்க. அது என்ன கார்டன் ஸ்டேஷன்னா, அது ட்ராக்லேயே வந்து அந்த பிளாட்ஃபார்ம் ஒட்டி சின்ன சின்ன மரங்கள் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் திருவாரூர் ஸ்டேஷனுக்குள்ளே போனால் அதில் நிறையா மரங்கள் உண்டு, நிறையா வந்து செடிகள். இப்படி தான் அது ஒரு கட்டத்தில் இருந்துச்சு. இப்போ புது பிளாட்ஃபார்ம்லாம் வந்து வேறு கொஞ்சம் கட்டமைப்பு மாறி இருந்தால் கூட அது ரொம்ப முக்கியமானது. இந்த இப்போ ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, இதுக்கு முன்னே ஒரு என்ட்ரன்ஸ் வந்து திருவாரூர் ஸ்டேஷனுக்கு இருக்கும். அந்த இப்போ அந்த சப்வே இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் வந்து அந்த என்ட்ரன்ஸ் இருந்துச்சு. அந்த என்ட்ரன்ஸை அப்போ பார்த்தீங்கன்னா வந்து மாலை நேரங்களில் வந்து ட்ரெயின்லேருந்து வர கூட்டம் ஒரு பக்கம், அது போக வந்து ஊர் மக்களுக்கு ஒரு கூடி ஒரு இடத்துல பேசணும் அப்படிங்கிறதுக்கு கமலாலய கரையை விட்டால் அவங்களுக்கு வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் தான். முக்கியமானவர்கள் கடைத்தெருவில் இருக்கிறவங்க ஒரு வணிகம் சார்ந்து பேசணும், அல்லது வந்து ஆசிரியர்கள் மற்றவங்க வந்து அவங்க பேசணும், ஒரு அரசு அலுவலர்களாக இருக்கிறவங்க பேசணும், bank staffs, post office staffs, இப்படி எல்லாருக்கும் வந்து அந்த ஜங்ஷன் அப்படிங்கிறதுக்கு வந்து சந்திப்பு தானே தமிழில். அப்போ எல்லாரும் சந்திக்கக்கூடிய இடமாகவும், ரயில்கள் வர இடம் மட்டும் இல்லை, மக்கள் சந்திக்கிற இடமாகவும் நம்மளுடைய ஸ்டேஷன் இருக்கும். இன்றைக்கி திருவாரூருடைய அந்த ரயில்வே ஜங்ஷனுக்கு இன்னும் நிறைய ரயில்கள் தேவைப்படுது. இப்போ கூடுதலாக பல ரயில்கள் இருந்தால் கூட இன்னும் மற்ற ஸ்டேஷனை ஒப்பிடும் பொழுது நமக்கு இன்னும் வசதிகள் தேவைப்படுது. அப்படின்னாலும் திருவாரூருடைய ரயில்வே சந்திப்பு என்பது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பாக எப்பொழுதுமே தென்னக ரயில்வேயின் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது.